அன்னைக்கு கொமைனிக்கு 100% இருந்தாங்க. ayatollah khomeini இருந்தார். அவருக்கு வந்து 100% மக்களும் அவருக்கு பின்னாடி நின்றாங்க. அதனால எல்லா மக்களும் திரண்டு, குறிப்பாக மாணவர்கள் திரண்டு நின்ற உடனே ஒண்ணும் செய்ய முடியாம 1979 அவரை விரட்டி விட்ட உடனே 79 பிரான்ஸ்ல இருந்து வர்றாரு கொமைனி.
ம், ம்,
வரும் பொழுது ஒட்டுமொத்த நாடு திரண்டு அவரை வரவேற்குது. ஒட்டுமொத்த நாடு வரலாற்றுல அவ்வளவு பெரிய கூட்டம் யாரும் கூட்டது இல்லைங்கிற அளவுல அவரை நம்ம நாட்டுக்கு வர்றாருன்னு வந்து என்ன செய்யறாருன்னு கேட்டா, இப்ப அவர் என்ன டிசைட் பண்றா அதான் முடிவு. இப்போ உள்ள நிலைமை என்னன்னு கேட்டா எல்லாம் மன்னரும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இப்ப இந்த கொமைனி என்ன டிசைட் பண்றா அதான் முடிவுன்னு வந்தவொடனே அவர் அவங்களுடைய மத குருக்களையும் அரசியல் தலைவர்களையும் அழைத்து ஒரு சிஸ்டத்தை உண்டாக்குறாரு.
ம்.
என்ன உண்டாக்குறாருன்னு கேட்டா, இந்த நாடு வந்து ஒரு இஸ்லாமிய குடியரசாக இருக்கும். அதனுடைய சுப்ரீம் தலைவராக மத குரு தான் இருப்பார். பாராளுமன்றம் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, அதெல்லாம் இருக்கலாம். அதெல்லாம் இருந்தாலும் ஒரு விஷயத்துல சுப்ரீம் லீடர் ஒரு முடிவு எடுத்தாருன்னு சொன்னா பாராளுமன்றம் எடுத்த முடிவுக்கு மாற்றமாக கூட அவர் எடுக்கலாம். அதுக்குதான் கட்டுப்படணும். அவர் எதிர்க்காத வரைக்கும் தான் உங்க பாராளுமன்ற பிரதமருடைய அதிகாரமா செல்லுமே தவிர, அவர் எதிர்த்துட்டாருன்னு சொன்னா ஒண்ணுமே செய்ய முடியாதுங்கிற அளவுக்கு சுப்ரீம் லீடருங்கிறது அப்புறம் ஆக்கப்படுது.